வணக்கம் தோழர்களே, welcome back to அறிவியலின் நிறம் சிவப்பு. தோழர்களே, இன்றைய அற்புதமான சொல் வீச்சு, அதன் நாயகர் சாரா ஓல்பிரெக் என்கிற ஒரு அம்மையார், ஹியூமனிஸ்ட் தியரிஸ்ட் என்று தன்னை அழைத்து கொண்டவர், உலக அளவில் நொபேல் பரிசு பெற்ற பெண்களில் குறிப்பிடத்தக்கவர். அவர் சொல்லுகின்றார், அழகான ஒரு வரியிலே சொல்லுகின்றார், more socialism means more democracy என்று சொல்கின்றார். சோசியலிசம் அதிகமாக அதிகமாக ஜனநாயகம் தழைக்கும் என்பது அவருடைய தாழ்மையான கருத்து. இப்போது நாம் இன்றைய புத்தகத்திற்குள் சொல்வோம். அற்புதமான இந்த புத்தகத்தை எழுதியவர் வைசினாஷ்கவ் என்கிற ஒரு அறிஞர். இந்த அறிஞர் எழுதிய இந்த புத்தகத்தை மீர் பதிப்பகம் வெளியிட்டுள்ளது. The problems and exercises in chemistry என்பது இந்த புத்தகத்தின் தலைப்பு. The problems and exercises in chemistry புத்தகம் 246 பக்கங்களே கொண்டது. ஆனால் இந்த புத்தகம் முழுவதும் வேதியியல் தொடர்பான பல்வேறு மிக முக்கியமான கணக்குகள் உள்ளன. ஒருவேளை நீங்கள் சல்ஃபியூரிக் அமிலத்தை இவ்வளவு எடுத்துக்கொண்டு அதிலே நியூட்ரிக் அமிலத்தை இவ்வளவு கலந்தால் உங்களுக்கு இந்த பொருள் கிடைக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இதையே நாம் இப்படி மாற்றினால் என்ன கிடைக்கும் என்பது போல வேதியியலை உயிருக்குயிராய் நேசிக்கும் ஒருவருக்கு ஏறத்தாழ ஒரு 600 அற்புதமான கணக்குகளை இது முன் வைக்கிறது. The problems and exercises in chemistry என்பது ஒவ்வொரு வேதியியல் ஆய்வகத்திலும் இருக்க வேண்டிய அற்புதமான புத்தகம். நம்முடைய குழந்தைகள் பலர் வேதியியலை எடுத்து படிப்பதற்கு திணறுவதை நான் பார்த்திருக்கிறேன். நம்முடைய பள்ளி ஆய்வுக்கூடங்களில் வேதியியலில் என்னென்ன மாதிரி பொருட்கள் இருக்க வேண்டும் என்பதை இந்த புத்தகம் பட்டியலிட்டு சொல்கிறது. அந்த பட்டியலில் இருப்பதை வாங்கி வைத்தாலே போதும், பள்ளிக்கூட மாணவர் ஒவ்வொருவரும் விஞ்ஞானியாவது உறுதி என்று இந்த புத்தகம் சொல்கிறது. இந்த புத்தகத்தில் உள்ள இன்னொரு அற்புதமான விஷயம், எப்படி நாம் வேதி அட்டவணையை மனதுக்குள் பதித்துக் கொள்வது என்று ஒரு அத்தியாயம் இருக்கிறது. மாணவர்களுக்கு வேதி அட்டவணையை அப்படியே மனதுக்குள் பதித்து கொள்ள கிட்டத்தட்ட அழகான 18 வழிமுறைகளை இது சொல்லிக் கொடுக்கிறது. இதுவரையில் இவ்வளவு கண்டுபிடித்து விட்டோம். இதற்கு மேலும் மேலும் பல விதமான கலவை வேதிப்பொருட்களை நீங்கள் தயாரிக்க முடியும். நீங்கள் என்னென்ன பொருட்களை தயாரிக்கப் போகிறீர்கள் என்று கடைசி 10 பக்கங்களை வெற்று பக்கங்களாக விட்டு மாணவர்கள் தயாரிப்பை அங்கே எழுதி கொள்ளலாம் என்று சொல்லுகின்ற ஒரு அழகான புத்தகமாக இந்த புத்தகம் இருக்கிறது. ஒரு புத்தகம் எப்படி எழுதப்பட வேண்டும், ஒரு அறிவியல் நூல் எப்படி இருக்க வேண்டும், அது குழந்தைகளை எப்படி கவர வேண்டும், குழந்தைகளை கவர்கின்ற அந்த புத்தகம் அவர்களை விஞ்ஞானியாக எப்படி உருமாற்ற வேண்டும் என்பதற்கு இந்த புத்தகம் ஒரு அற்புதமான முன் உதாரணம் தோழர்களே. இப்போது நாம் கண்டுபிடிப்பிற்கு செல்வோம்.
இப்போது வெல்டிங் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பத்த வைப்பு, அதுவும் எலக்ட்ரிக்கல் வெல்டிங் மிக மிக பிரபலம். எல்லாவற்றையும் இன்று வெல்டு செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஊரிலும் கிட்டத்தட்ட 3 தெருவுக்கு ஒரு வெல்டிங் பட்டறை இருக்கிறது. அவர்கள் பற்ற வைத்து கொடுக்கின்ற ஒரு வேலையை தொடர்ந்து செய்கிறார்கள். எந்த பொருள் இருந்தாலும் எங்கிருந்தாலும் ஒன்றை ஒன்று பற்ற வைக்காமல் அதை செய்ய முடியாது. இந்த எலக்ட்ரிக் வெல்டிங் என்கிற விஷயத்தை முதன் முதலில் அறிமுகம் செய்தது சோவியத் யூனியன். அறிமுகம் செய்தவர் ஸ்டாலின் ஷாவ் ஷென்ஸ்கோவ்ஸ்கி என்கிற ஒரு அருமையான அறிஞர். இந்த அறிஞர் ஒரு மெக்கானிக். சோவியத்தினுடைய அழகு என்னவென்றால், சாதாரண மெக்கானிக்குகள் தங்கள் ஊரிலே ஒரு பட்டறை வைத்திருப்பவர்கள் விஞ்ஞானிகளாக மிளிர்ந்தார்கள் என்பதுதான். இன்றைக்கும் உலக அளவில் எலக்ட்ரிக்கல் வெல்டிங் முதன் முதலில் அறிமுகமான இந்த சோவியத் யூனியனினுடைய இந்த தொழில்நுட்பம் தான் உலகெங்கிலும் பயன்படுத்தப்படுகிறது. அறிவியலின் நிறம் சிவப்பு தோழர்களே. இப்போது நாம் விஞ்ஞானிக்கு வருவோம். இன்றைய விஞ்ஞானியின் பெயர் யூலி கேட்ரிட்டான். செயின்ட் பீட்டர்ஸ்பர்கில் பிறந்தவர். அவர் 1904ஆம் ஆண்டிலே பிறக்கிறார். அவருடைய தந்தை ஒரு அரசியல் பத்திரிகையாளர், பொலிட்டிக்கல் ஜேர்னலிஸ்ட். இவர் போல்ஷிவிக் புரட்சியின் பொழுது போல்ஷிவிக்குகள் வெற்றி பெறுவார்கள் என்று சற்று முன்கூட்டியே எழுதிவிட்டதற்காக இவரை அந்த இன்ட்ரீம் அரசாங்கம் என்று அழைக்கப்பட்ட இடைக்கால அரசாங்கம் கைது செய்து சிறை பிடித்து சிறையிலேயே அவரை கொன்றுவிட்டது. அப்படிப்பட்ட ஒரு தந்தையின் மகன்தான் நம்முடைய யூலி கேட்ரிடான். யூலி கேட்ரிடான் அவருடைய பெற்றோர்களை மிக சிறு வயதிலேயே இழந்து விட்டார். ஒரு துறையை கண்டுபிடிப்பதற்கு அவர் உதவி செய்கிறார். அந்த துறைதான் கெமிக்கல் பிசிக்ஸ் என்கிற துறை. இந்த துறையில் மிக முக்கியமாக கெமிக்கல் செயின் ரியாக்ஷன் என்று அழைக்கப்படுகின்ற சங்கிலி தொடர் வேதிவினையின் வித்தகர், நாயகர், தந்தை மதிப்பிற்குரிய யூலி கேட்ரிடான் அவர்கள். இன்றைக்கு சங்கிலி தொடர் வினை என்பது உலகெங்கிலும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. தொழில்துறைக்கு மிகவும் பயன்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. எர்னஸ்ட் ரூத்தர்ஃபோர்டு என்கின்ற அந்த மா மனிதர் இவரை சந்திப்பதற்காக சோவியத்துகளோடு பேசி இவரை கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திற்கு வரவழைக்கிறார். அங்கே கேவண்டிஷ் என்கிற ஆய்வகத்திலே ஜேம்ஸ் சாட்விக் அவர்களோடு இணைந்து ஆய்விலே ஈடுபட்டு எலக்ட்ரானை கண்டுபிடித்த அந்த சோதனையோடு தன்னை இணைத்து கொண்டவர் யூலி கேட்ரிட்டான் அவர்கள். இவர் அழகாக ஆல்பா ரேடியேஷன் குறித்து தன்னுடைய கொள்கையை வெளியிட்டிருக்கிறார். நீங்கள் 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தின் அறிவியலை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். ஆல்பா ரேடியேஷன், ஆல்பா கதிர்வீச்சு, பீட்டா கதிர்வீச்சு, இவற்றினுடைய அடிப்படை என்ன, இவைகளினுடைய பண்புகள் என்ன, இவற்றையெல்லாம் நம் குழந்தைகள் படிப்பதை நீங்கள் பார்க்கலாம். இவற்றையெல்லாம் வழங்கிய பெருமை யூலி கேட்ரிடான் என்கின்ற அந்த சோவியத் விஞ்ஞானியை சேரும். அன்பு தோழர்களே, அறிவியலின் நிறம் சிவப்பு.
இப்போது நாம் நம்முடைய நாட்டின் சோவியத் இந்தியா கூட்டமைப்பினுடைய இன்னொரு அறிவியல் சாதனையை பார்ப்போம். வருடம் 1963. ஹைதராபாத்தில் மருந்து தயாரிக்கும் தொழிற்சாலை ஒன்றை திறந்து வைப்பதற்காக பிரதமர் நேரு வருகிறார். ஹெல்த் டிப்ளமசியின் இன்னொரு முக்கியமான மைல்கல் அன்று எட்டப்பட்டது. நம்முடைய நாட்டில் ஆன்டிபயோட்டிக்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற மருந்துகளை தயாரிக்க நாம் முடிவு செய்தோம். ஏனென்றால் அதுவரையில் இந்தியாவில் கிடைத்த ஆன்டிபயாட்டிக் எல்லாவற்றையும் பிரான்சில் இருந்தும் அமெரிக்காவில் இருந்தும் நாம் இறக்குமதி செய்து கொண்டிருந்தோம். ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிடம் கூட நமக்கு ஆன்டிபயாட்டிக் வேண்டும் என்று கெஞ்சி கொண்டிருந்தோம். எல்லையில் நடந்து கொண்டிருந்த யுத்தத்தில் காயப்பட்டு கொண்ட நம்முடைய போர் வீரர்களுக்கு ஊசியாக செலுத்தக்கூட ஆன்டிபயாட்டிக் நம்மிடம் இல்லாத ஒரு நிலை. அந்த சூழ்நிலையில்தான் ஹைதராபாத்தில் ஆன்டிபயாட்டிக் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை 1963 நேரு அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு அற்புதமாக உருவாக்கப்பட்டது. இந்த ஆன்டிபயாட்டிக் ப்ராஜெக்ட் முழுக்க முழுக்க $400 மில்லியன் சோவியத் யூனியனினுடைய அளப்பரிய பங்களிப்போடு அவர்களுடைய தொழில்நுட்ப அறிவு கற்றல் என்கின்ற ஹெல்த் டிப்ளமசி அடிப்படையில் இந்தியாவிற்கு வந்த வல்லுநர்கள், இங்கிருந்து அங்கு சென்று பாடம் கற்ற வல்லுநர்கள் என்று இந்த இரண்டு குழுக்களும் இணைந்து அடுத்த 2 வருடத்திற்குள் கட்டி முடிக்கப்பட்டு அங்கே ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் இன்று வரை தயார் செய்யப்பட்டு இந்தியா முழுவதும் கிடைக்கும் ஆன்டிபயாட்டிக்களை உற்பத்தி செய்கின்ற சிறந்த நிறுவனமாக அது திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் சோவியத்துகளின் உதவி மிக முக்கிய காரணம். தோழர்களே, அறிவியலின் நிறம் சிவப்பு. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.